ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கலைஞர் வசனத்தில் கேப்டன் நடித்த மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் வீரன் வேலுத்தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த படம். ராமநாராயணன் இயக்கத்தில் வந்த படம். vijayakanth, கார்த்திக், ராதாரவி, ரேகா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. அடுத்து மக்கள் ஆணையிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த படம். இந்த படத்தையும் ராமநாராயணனே இயக்கியிருந்தார். vijayakanth, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ரேகா, சந்திரசேகர் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் நாற்பது நாட்கள் வரை ஓடியது. அடுத்து பொறுத்தது போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். பி கலைமணி இயக்கிய படம். vijayakanth, நிரோஷா, ஜெய்சங்கர், மேஜர் சுந்தரராஜன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. வீரன் வேலுத்தம்பி, மக்கள் ஆணையிட்டால், பொறுத்தது போதும் ஆகிய மூன்று படங்களும் கலைஞர் வசனம் எழுதி vijayakanth நடித்த படங்களாகும். இந்த மூன்று படங்களுமே நூறு நாட்கள் ஓடவில்லை. ஆனாலும் ஓரளவு பரவாயில்லாமல் ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.